கோவை ஃபெய்த் மாடல் பள்ளியில் பசுமை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் 100க்கும் மேற்பட்ட மழலை குழந்தைகளும் ஆர்வமுடன் பங்கேற்றனர். கோவை செட்டிப்பாளையம் சாலை ரேடியோ நிலையம் அருகில் உள்ள ஃபெய்த் மாடல் பள்ளி சார்பாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு கிட்ஸ் மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. மரங்கள் வளர்ப்பதன் அவசியத்தை இளம் தலைமுறை மாணவ மாணவிகளிடையே வலியுறுத்தும் வகையில் நடைபெற்ற இதில் 3 வயது குழந்தைகள் முதல் 17 வயது மாணவ மாணவிகள் வரை 4 பிரிவுகளின் கீழ் போட்டி நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்ச்சியின் துவக்க விழா ஃபெய்த் மாடல் பள்ளியின் தலைவர் மருத்துவர் பசுலுல்லா தலைமையில் நடைபெற்ற இதில் செயலர் ஃபைசல் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக கிரீன் கேர் அமைப்பின் தலைவர் Syed, Lions Club charter president Arunkumar ஆகியோர் கலந்து கொண்டனர். 6 வயதுக்குட்பட்ட சிறுவர் சிறுமிகளுக்கு 1 கிலோமீட்டர் மற்றும் 10 வயதிற்குட்பட்ட மாணவ மாணவிகளுக்கு 2 கிலோமீட்டர் மற்றும் 17 வயது வரை உள்ள மாணவ மாணவிகளுக்கு 5 கிலோமீட்டர் என பிரிவிற்கு ஏற்றாற்போல் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், மரங்களை வளர்ப்போம், வரும் தலைமுறை ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ பசுமையை பாதுகாப்போம் என்பதை வலியுறுத்தி நடைபெற்ற இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், மழலை குழந்தைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு ஓடினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி முதல்வர் ஆமினா, துணை முதல்வர் சாந்தாமணி மற்றும் ஆசிரியர்கள் இணைந்து செய்திருந்தனர்.
ஃபெய்த் மாடல் ஸ்கூல் சார்பாக இரண்டாவது வருடமாக mini marathon 2025 nature run February 2ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது எதற்காக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்ற என்ன காரணம் என்றால், ஒரு விழிப்புணர்வு. குழந்தைகள் சிறு வயது முதல் கொண்டே இந்த விழிப்புணர்வு கண்டிப்பாக இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டங்களில் நான் கம்யூனிகபிள் டிசீசஸ், அதாவது diabetes, hyper tension, cardiac disease, மற்ற எல்லா நரம்பு வியாதிகள் எல்லாமே பாதிக்கப்பட்டு வருகின்றன. ஆதலால் இந்த விழிப்புணர்வு குழந்தைகள் முதல் கொண்டு வந்தால் நாம் நம் நாடு மற்ற நம் குழந்தைகள் எல்லாமே நல்ல விதமாக ஆரோக்கியமாக இருப்பார்கள் என்று நான் அறிவிக்கிறேன்.
ஃபெய்த் மாடல் ஸ்கூல் சார்பாக இன்னைக்கு இயற்கை ஓட்டம் அப்படின்ற ஒரு சிறப்பான ஒரு தொடக்கத்தை சிறு குழந்தைகளுக்கு விதைக்கிறாங்க. சிறு வயதிலேயே ஒரு பெரிய ஆரோக்கியமான ஒரு எல்லையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு ஓட்டம் அப்படின்றது பசுமை சார்ந்து அவர்களுக்கான ஒவ்வொரு ஓட்டப்பந்தய வீரர்களுக்கும் ஒரு மரக்கன்றுகள் வழங்கி அவர்களுக்கு ஒரு சான்றிதழ் வழங்கி அவர்களுக்கு ஒரு மெடலும் வழங்கப்படுகிறது. இது போன்ற குழந்தைகள் மத்தியில் இது போன்ற உணர்வுகளை சிறு வயது முதலே விதைக்கும் பொழுது பெரிய பல இப்போ இது நிகழ்வுகள் கலந்து கொண்டு இந்திய அளவில் உலக அளவில் ஓட்டப்பந்தயம் சார்ந்தும் நம் நாட்டிற்கும் பெருமை சேர்க்கும் வகையில் கொண்டு வர வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தை ஃபெய்த் மாடல் ஸ்கூல் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு கிரீன் கேர் சார்பாக பெரிய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். அதே நேரம் ஒவ்வொரு ஓட்டப்பந்தய வீரருக்கும் ஒரு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டு அதை அவர்கள் அவங்க வச்சு அவங்களும் வளரணும், அந்த மரமும் வளரணும், அடுத்த தலைமுறைக்கான மூச்சு மரங்கள் அப்படின்றத விதைக்கும் விதமாக இந்த நிகழ்வு நடந்திருக்கிறத பெருமையாக நாங்கள் கூறிக்கிறோம். மிக்க நன்றி.